பக்ரைன் நாட்டில் நடைபெறும் ஆசிய அளவிலான பிரபலமான குதிரையேற்ற போட்டியில் கோவையில் பயிற்சி பெற்று வரும் மாணவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவில் இருந்து நான்கு பேர் மட்டுமே தேர்வாகி உள்ள இதில் தென்னிந்திய அளவில் ஒரே வீரராக தேர்வாகி அசத்தல். சர்வதேச அளவில் பிரபலமான விளையாட்டுகளில் ஒன்றான குதிரை உயரம் தாண்டுதல் போட்டி பக்ரைன் நாட்டில் இந்த மாதம் நடைபெற உள்ளது. உலக அளவில் பிரபலமான இந்த போட்டியில் பல்வேறு நாடுகளில் இருந்து குதிரையேற்ற வீரர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் இந்த போட்டியில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டோருக்கான ஷோ ஜம்பிங் ஷோ ஜம்பிங் என்னும் குதிரையேற்ற போட்டியில் திருப்பூரைச் சேர்ந்த ஹர்ஷித் என்னும் மாணவர் தேர்வாகியுள்ளார். கோவையில் உள்ள கோவை ஸ்டேபிள்ஸ் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று வரும் ஹர்ஷித் அவரது அவரது பயிற்சியாளரான கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரையேற்ற பயிற்சி மையத்தின் இயக்குனர் சரவணன் ஆகியோர் கூறுகையில், அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பக்ரைனில் நடைபெறும் போட்டியில் இந்தியா சார்பாக தென்னிந்திய அளவில் ஒரே வீரராக கலந்து கொள்வதில் தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரையேற்ற பயிற்சி மையத்தில் நீண்ட காலமாக பயிற்சி பெற்று வரும் ஹர்ஷித் ஏற்கனவே தேசிய சர்வதேச குதிரையேற்ற போட்டியில் பங்கு பெற்றுள்ளதாக சரவணன் அவர்கள் தெரிவித்தார். பக்ரைன் நாட்டில் யங் ஏசியன் சாம்பியன்ஷிப் ஆசிய அளவிலான போட்டியில் இந்திய அளவில் நான்கு பேர் கலந்து கொள்ள உள்ள நிலையில் தென்னிந்தியாவில் இருந்து ஒரே வீரராக ஹர்ஷித் தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வச்சிருக்கீங்க. நம்ம ஒட்டுக்கா தானே வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அந்த இது வாயில வைக்கலாமா? இல்லைங்க, நான் இப்படி வச்சுட்டு இருந்தேன். ஏதோ லாக்ல டி வச்சுட்டு எந்த கேஸ்ல? நான் பாஸ்கர் எந்த கேஸ்ல கூப்பிடுறாரு?
வெயிட் பண்ணுங்க.
மைசெல்ஃப் சரவணன். உங்க எல்லாத்தையுமே வந்து ஈவினிங் கோவை ஸ்டேபிள்ஸ் ரைடிங் ஸ்கூலுக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்காக வந்ததுக்காக உங்க எல்லாத்தையும் welcome பண்றேன். இந்த இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மெயினாக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஹர்ஷித் நம்ம ரைடர் அவர் வந்து யூத் ஏஷியன் கேம்ஸ்க்கு வந்து குவாலிஃபை ஆயிருக்காரு. அது இந்த அக்டோபர்ல வந்து பஹ்ரைன்ல நடக்குது. ஸோ அந்த ரிகார்டிங் அவரை வந்து ஒரு ஃபெசிலிட்டேட் பண்றதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம Kovai stable riding school twenty twenty two நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் பாஸ்ட் த்ரீ இயர்ஸ் தான் நம்ம கிட்ஸ் வந்து நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் லெவல் participate பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக ஃபோக்கஸ் பண்றது ஷோ ஜம்பிங் சொல்லுவோம், அப்ஸ்டக்கல் ஹார்ஸ் ஜம்ப் பண்றது. இதுல வந்து நம்ம குழந்தைங்க வந்து நேஷனல் ஷோலையும் வந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க, இன்டர்நேஷனல் ஷோலையும் வின் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, நான் ஹர்ஷித். நான் வந்து கோவை ஸ்டேபிள்ஸில் இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் சின்ஸ் ஸ்டார்ட் நான் இங்கே ரைட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டாக யூத் ஏஷியன் கேம்ஸ் பாரினில் நடக்கிறதுக்கு செலக்ட் ஆயிருக்கேன். குவாலிஃபயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எஃப்இஐன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் இவெண்ட்டும் அப்புறம் நேஷனல் இவெண்ட்ஸும் வச்சு தான் குவாலிஃபிகேஷன் எடுத்தாங்க. அக்கார்டிங் டு the criteria நான் இப்போ பஹ்ரைன் செலக்ட் ஆயிருக்கேன். Very proud to represent my country in one of the top most competitions for under eighteen and yeah.
So
Twenty fourth of October இந்த மாதம் நடக்குதுங்க.
இந்த மாதம்.
ஆமாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரி, ஏஷியாவில் இருக்கிற all the countries are coming. Almost twenty five teams வராங்க.
இப்போ இந்தியாவிலேருந்து மொத்தம் எத்தனை பேர் போகிறோம்?
இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுறது நாலு பேர். அதில் வந்து சவுத் சைடு நம்ம பையன் போகிறாங்க.
ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் இயர்ஸாக நான் ரைட் பண்ணிட்டு இருக்கேன். எயிட் இயர்ஸில் ஒரு three four years I've been competing. நிறைய இன்டர்நேஷ்னல் காம்படிஷன்ஸ் பண்ணியிருக்கேன், நேஷனல் இவெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். ஆல் the events ஏதாவது ஒரு placing I've done. So
இதுக்கு எந்த மாதிரி எஃபெக்ட் போட்டீங்க? எந்த மாதிரியான?
ஓகே, பர்டன் பார்த்தீங்கன்னா obviously fifty percent horse and also rider. So இங்கே கோவை ஸ்டேபிள்ஸில் they help me improve on myself and the horse, which help me.
நம்ம
நம்ம கோவை ஸ்டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷன் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்களும் ஹார்ஸ் ரைடிங் வந்து இந்த காம்படிஷனுக்கான ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம். புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசாகவும் இருக்கலாம், இல்லை ஃபிஃப்டி இயர்ஸாகவும் இருக்கலாம். இது எனி ஏஜில் இருக்கிறவங்க can learn horse riding. Basic riding ஒரு ஒரு ஸ்கில்லாக கற்றுக்கிறது கற்றுக்கலாம். அந்த ஸ்கில்லாக கற்றுக்கும் போது அவங்கள வந்து ஒரு ஃபர்தராக வந்து ஸ்போர்ட் பண்ணலான்னு விருப்பம் இருக்கிறவங்க அட் எனி ஏஜ் அதுக்கான ப்ராக்டிஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறது ஸ்டார்ட்.
உங்கள்கிட்ட எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இது வரைக்கும் அச்சீவ்?
நம்மள வந்து தான் எவ்ரி இயர் வந்து ஷோ ரெப்ரசென்ட் பண்ணுறது உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு நேஷனல்ஸ் போகிறதுங்கிறது டுவெல் டு ஃபோர்டீன் ரைடர்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு இங்கே சவுத் இந்தியா லெவலில் இருக்கிற ஷோ எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு எயிட்டீன் ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது இது ரொம்ப ஒரு ப்ரௌடான ஒரு மூமெண்ட். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூரோப்பியன் கண்ட்ரீஸ் வந்து நம்மளை விட வந்து இன்னும் வந்து இந்த ஸ்போர்ட் வந்து மேலே இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து ஸ்போர்ட் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஒலிம்பிக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்ட்டிசிபேஷன் வந்து very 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 low. So வந்து இப்போ ஓவராலாவே நிறைய குழந்தைங்க வந்து இது ஒரு எய்ம் வந்து அதிகமாக வச்சு அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர் டு எயிட் இயர்ஸ்ல வந்து ஒலிம்பிக்ஸ்லேயும் நம்மளோட பார்ட்டிசிபேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ அதுக்காக எல்லாரும் எஃபர்ட் போட்டிருக்காங்க. சூன் நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு என்னோட ஒரே ஒரு பெரிய ஒரு எய்ம். மற்ற ஸ்போர்ட்டோட இந்த ஸ்போர்ட் வந்து it's really expensive. இப்போ கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ போறாங்க, ஒரு ஏஷியன் கேம்ஸ் இது மாதிரி போறாங்கன்னா அந்த ஷோக்கான எக்ஸ்பென்ஸ், ஒரு ஹார்ஸ் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்றோம், இல்லை ரைடருக்கான ஒரு ஸ்டே, ஸோ இந்த ரிலேட்டட் வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ இருக்கிறதுல வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. ஃபியூச்சர் எனக்கு தெரிஞ்சு இது வந்து சேஞ்ச் ஆகலாம். மற்ற ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு ஸ்கேட்டிங் போறாங்கன்னா ஸ்கேட்டிங்கான கிட் வாங்குறது உங்களுக்கு பெருசாக காஸ்ட் ஆகாது. எங்களை ஹார்ஸ் ரைடிங்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்ல இருந்து ஃபைவ் க்ரோர்ஸ் வரலும் உங்களுக்கு அனிமல் வாங்க. ஸோ காம்படிஷனோட லெவலை பொறுத்து உங்களுக்கு வந்து அனிமலுக்கான பார்ட்டிசிபேட் பண்ற அந்த ஒரு குவாலிட்டி மாறும். குவாலிட்டி மாற மாற வந்து உங்களுக்கு ப்ரைஸும் மாறும். ஸோ அதான் வந்து இந்த ஸ்போர்ட்ல வந்து ஒரு பெரிய ஒரு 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 டஃப்பான ஒரு இதே வந்து ஒரு ரைட் ஹார்ஸை வந்து எல்லாருமே ஓன் பண்றது.
அங்கே எந்த மாதிரி பீரியட்?
உங்களுக்கு ஷோ ஜம்பிங் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து fifteen to eighteen years old இருக்கிற கேட்டகரியில தான் ஷோ ஆர்கனைஸ் பண்ணுறது. அதில் வந்து உங்களுக்கு இவர் ஷோ ஜம்பிங்கிற அந்த காம்படிஷன் தான் கலந்து உங்களுக்கு நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ்லேயும் சரி உங்களுக்கு ஏஷியன் கேம்ஸ்லையும் நம்மளோட பார்ட்டிசிபேஷன் வந்து ரெகுலராக வர ஆரம்பிச்சு. ஸோ உங்களுக்கு ஒரு லாஸ்ட் இயர் ஒலிம்பிக்ஸ்லேயும் வந்து நம்ம இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணியிருந்தாங்க. ஏஷியன் கேம்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஹெட்ஸுங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நம்மளோட இந்தியன் சைட்லேருந்து டாமினேட் பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும்.
So motivation basically எல்லாமே ப்ராக்டிஸ் தான். ஸோ ஆஃப்டர் அ பாயிண்ட் நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ that much will achieve. ஒருக்கா நீங்கள் போயிட்டு and you win something, அதுவே உங்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் தரும் to drive you into a better place. So using that you can improve.
So இது வந்து பார்த்தீங்கன்னா it's team sport. டீம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹார்ஸ், ஒரு ரைடர், உங்களுக்கு மாரல் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா parents, it plays the major role. ஏன்னா வந்து ஒரு ஒர்க் பண்ணிட்டாங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, குழந்தைங்களை வந்து ரைடிங்காக கூப்பிட்டு வந்து இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரைட்ஸ் எவ்ரி டே. இப்போ வந்து திருப்பூர்ல இருந்து இங்கே டிப்ஸ்ல படிக்கிறாப்புல, திருப்ப டிப்ஸ்ல படிச்சுட்டு இங்கே வந்து கிளாஸ் முடிச்சுட்டு திரும்ப இங்கிருந்து டிரைவர் பிக் பண்ணிட்டு வீட்டுக்கு. கிட்ஸுக்குமே வந்து எல்லாத்தையும் ஒரு ப்ராப்பர் சேனல்ல எஜுகேஷன் எல்லாத்தையுமே ஃபோக்கஸ்டாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து கிட்ஸ் பண்ண முடியும்.
நீங்கள் ஸ்டடீஸையும் இந்த கேமையும் எப்படி கொலாப்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்க?
ஓகே, ஸோ அது ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டம் தான். Because ஒன்றா நீங்கள் வந்து மெயினாக ஸ்போர்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும், இல்லைனா மெயினாக ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டு போகிறது it's lil bit difficult. But நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டைம் போட்டு ஸ்கெடியூல் போட்டு if you work, it's all possible.
உங்களோட ஃபியூச்சர் கோல் என்ன? இதில் எப்படி அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி ஏதாவது?
Future goal of course ஒரு நாள் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி ஒலிம்பிக்ஸில் ரைட் பண்ணணும், or the most toppest level of horse riding.